ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான சுவையில் புதினா சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இதை வந்து ரொம்ப சிம்பிளாக செய்திடலாம். அதே மாதிரி டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் 1.25 குழிக்கரண்டி வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு பார்த்திங்கன்னா லைட்டாக செவந்து வர வரையும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதும் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் வந்து கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா செவந்து வர வரையும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டு வர வரையும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் நல்லா வதங்கி வர வரையும் வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மீடியம் சைஸில் 3 நாட்டு தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி ஒரு தொக்கு மாதிரி நல்லா வதங்கி வர வரையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 கொட்டை புளி அளவுக்கு இருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்ட பிறகு நான் ஒரு கட்டு புதினா வாங்கிட்டு நல்லா ஆஞ்சி எடுத்துட்டு ஒரு 2-3 முறை நல்லா தண்ணியில் அலசிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இருக்குங்க. அதை சேர்த்துட்டு இந்த புதினா பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வதங்கி வர வரையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. புதினா சட்னி எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். புதினா சட்னினா எப்போவுமே இந்த மாதிரி தான் அரைப்பீங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், புதினாலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வர வரையும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பத்தை தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துருங்க. அடுப்பை அணைச்சிடுங்க. தேங்காய் சேர்த்துட்டு வதக்க வேணாம். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஆறிட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி கூட குறைய பார்த்து ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாக வலுவலுன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சிட்ட பிறகு இப்போ வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம் இதை. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டு இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதையும் அலசிட்டு இந்த சட்னிலேயே நம்ம ஊற்றிக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கெட்டியாகவும் வச்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி மீடியமாகவும் வச்சுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், சுவை சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, சீரகம், உளுத்து தாளிச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுட்டு அப்படியே சட்னியில் கொட்டிடுங்க. நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் புதினா சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்திடுவாங்க. அவ்வளோ ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க இது. இது சுட சுட இட்லி தோசையோடையும் சாப்பிட்லாம், சுட சுட சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்குங்க. இப்போ நான் சுட சுட இட்லி வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 2 கரண்டி ஊற்றிட்டு தொட்டு சாப்பிடும்போது 4 இட்லி சாப்பிட்றவங்க இன்னும் 4 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.